கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. அவங்களுக்கு தெரியும். நான் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுற அது அது இல்லை. உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமிய இல்லை. நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை, அவங்க உணர்வுக்கானவன், உரிமைக்கானவன், உயிரானவன். அதனால அந்த நெத்தியில திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டு நோம்பு கஞ்சி குடிச்சாலாம் இருக்குது, காட்டவா? அது தம்பி அதை விரும்புறாரு, செய்யறாரு. அதுல போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது அவருடைய, அதனால அவர் இப்தார் விருந்துல தொப்பியை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு, அதனால தான் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை, அதனால தான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம். அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. போனாரு, சாப்பிட்டாரு, போயிட்டாரு. அதான் அவர் விருப்பம். நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால என்ன பிரச்சனை, அதனால வந்த தீங்கு என்ன? ஒன்றும் இல்லை, இல்லை விட்டுருங்க, அவ்வளோ.
அவரே மீனவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காரு.
சார், ஏற்கனவே அண்ணன் சொல்லி அண்ணன் சொல்லி உங்களை பிராண்ட் பண்றாங்க, உங்க கட்சிக்காரங்க அன்பா அழைக்கிறாங்க. இப்போ தவெக vijay அவர்களே அண்ணான்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதா இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம். இப்போ எனக்கு எனக்கு இல்லை கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க, நிறைய பேர். இப்போ நீங்கள் அது வருதில்ல. எங்களில் வந்து எங்கள் கட்சியில் என்ன எங்களுக்கு முறைன்னா, எங்கள் தலைவர் இருக்கார் பாருங்க. எங்கள் தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க. வயசில் சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க. எங்கள் இதில் வந்து வயசில் என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. அதே அதிலும் பஞ்சாப்லாம் எண்பத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்கெல்லாம் சீமாண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. சீக்கியர்கள் எல்லாம் சீமாண்ணா சீமாண்ணான்னு. அது ஒரு அன்பின் மிகுதியால் வர்ற சொல். அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது.
அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி
அது அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து அன்பின் மிகுதியில வரக்கூடிய சொல். எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்லை. ஜெயலலிதா அவர்களே அம்மான்னு இருந்தால் நம்ம நம்ம குலத்துல நம்ம பரம்பரையில பெண்களை சின்ன குழந்தையா இருந்தால் தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிடுற பழக்கம் இருக்கு. அவங்க வரும்போது அவங்கள எடுத்தோடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல, செல்வின்னு தான் அழைச்சாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மான்னு பாசத்தில் கூப்பிடுறது அது அதாயிருச்சு. இப்போ அதை போய் அதே மாதிரி சொல்லியிருக்க வேண்டியதில்லை. எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடலாம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. அன்புல அன்பின் மிகுதியில யாரையும் கூப்பிடலாம். இப்போ எனக்கு வந்து என்ன, நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். சீமானுக்கு எத்தனை அப்பாலாம்? அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான். எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தனும் ஒருத்தரிலிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளோம்னா அப்பா தான், இல்லை ஆசிரியன் தான், வழிகாட்டி தான். அதனால அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா, அப்பா முருகா யான வண்டிதாங்கிறான், சிவனே அப்பனேங்கிறான். அது அதெல்லாம் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறது? பாசத்தில் ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல். அதை போய் சொல்லிட்டு இருக்க வேண்டியது.
தவெக தலைவர் vijay வந்து மீனவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காரு. திருமாவளவனும் அதை வரவேற்றிருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறத யார் வேணான்னு சொல்லுவா? இதெல்லாம் ஒரு கேள்வி. இதை வரவேற்கிறீங்களா? அதுக்கு நான் எதிர்ப்போமா என்ன? வரவேற்போம்.
இல்லைன்னா இப்போ திருமாவளவன் வந்து vijay பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா vijay சொல்றதை அவர் எதிர்க்கிறது இல்லை. அவர் என்ன சொன்னாலும் அவருக்கு ஆதரவாக தான் பேசிட்டு
இல்லை இல்லை, நீங்கள் இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்கறது அது அது அவசியமற்றது. எங்கள் அண்ணன் இங்கே போவாரா இல்லை திமுக கூட இருப்பாரான்னு எங்கள் அண்ணன் திருமாவளவன் தான் கேட்கணும். என் தம்பி இப்போ பேசுறதுல நாங்கள் நீண்ட காலமாக மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம். அதுக்காக ஆறு மாதம் நான் சிறையிலே இருந்தேன், உங்களுக்கு தெரியும். இப்போ தொடர்ச்சியாக பாதிக்க இன்னைக்கு வரைக்கும் கைது. இன்றும் ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம். நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சுருக்கோம், தொடர் கைதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு ஆதரவாக ஒரு கூடுதலாக ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும். அதை போய் அதை ஏற்காமல் எப்படி எதிர்க்க முடியும்?
இரண்டு கட்சிகளும் தான் வந்து தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலமா ஆட்சியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்த போதும் மீனவர்களுக்கு ஒரு தீர்வே கிடைக்கிறது என்ன காரணம்? மீனவர்கள் ஒதுக்க ஒதுக்கப்படுகிறார்கள்.
இந்த இரண்டு கட்சிகளும் இருக்கிற வரை அது தீர்வு காணப்படாது. மேலே இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்றது உணர்வு, உரிமை, உயிர் இதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு இவங்களுடைய வாக்கு, வரி, இந்த நிலத்தின் வளம், இது மூன்று தான்.